Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்தெந்த மாவட்டத்தில் வந்து கோஆப்ரேட்டிவ் ரிசல்ட் வந்து ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ பப்ளிஷ் பண்ணாத மாவட்டத்துக்கு வந்து எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லிஸ்ட் இருக்குமா இருக்காதா அப்படின்றத சில முக்கியமான கொஷின்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதனால் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் வந்து கோஆப்ரேட்டிவ் ரிசல்ட் வந்து ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கீழே சொல்ல போகிற எல்லா மாவட்டத்துக்கும் ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ கீழே சொல்கிற எந்தெந்த மாவட்டத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிங்களோ நீங்கள் எல்லாருமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு உங்களோட ரிசல்ட்டை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருப்பூர், மயிலாடுதுறை, கரூர், நீலகிரி, நாமக்கல், கோயம்புத்தூர், தூத்துக்குடி, காஞ்சிபுரம், திருவாரூர், நாகப்பட்டினம், விருதுநகர், திருப்பத்தூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி. ஸோ மேலே சொன்ன 14 மாவட்டத்துக்கு வந்து ஆல்ரெடி அஃபிஷியலாகவே வந்து ரிசல்ட் ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் வெப்சைட்டில் போய்ட்டு செக் பண்ணிக்கலாம் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து செகண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, இந்த 14 மாவட்டத்தை தவிர்த்து மீதம் உள்ள மாவட்டத்துக்கு எப்போ ரிசல்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா, நாளை, நாளை மறுநாள் ஹாலிடேவாக இருக்கிறதுனால நமக்கு மோஸ்ட்லி இன்றைக்கி வரதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக நாங்கள் வீடியோ மூலமாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்றோம். அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் இந்த ஹாலிடே முடிஞ்சு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா இந்த ஹாலிடேக்குள்ளேயே கூட ரிலீஸ் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து மூணாவது முக்கியமான கொஷின்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, செகண்ட் லிஸ்ட் வருமா வராதா அப்படின்ற கொஷின்ஸ் தான் ரொம்ப பேர்கிட்ட இருக்குது. இந்த கொஷின்ஸ் வந்து ஏன் ரைஸ் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு 150 செலெக்ஷன்ஸ் எடுக்கணும், அதாவது 150 கேண்டிடேட்டை நம்ம பிக்கப் பண்ணணும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 140 எடுத்திருப்பாங்க. ஸோ மீதமுள்ள 10 கேண்டிடேட் என்னாச்சு, ஏன் அந்த இடம் ஃபில் ஆகலை அப்படின்ற கொஷின்ஸ் ரைஸ் ஆகுது. அதனால தான் இந்த கொஷின்ஸே நமக்கு வருது. ஸோ அப்படின்ற பார்க்குற பட்சத்தில் செகண்ட் லிஸ்ட் வருமானு கேட்டிங்கன்னா வர்றதுக்கு சான்சஸ் ரொம்பவே இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க 150 டெஃபினட்டாக வேகன்சிஸ் ஃபில்அப் பண்ணணும் அப்படின்னா 150 மெம்பர் செலக்ட் பண்ணி தான் ஆகணும். 140 தான் எடுத்தாங்கன்னா மிச்சம் 10 பேரை அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அப்படின்ற பட்சத்தில் நெக்ஸ்ட்டு செட் ஆஃப் பீப்புளுக்கு வந்து டெஃபினட்டாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதான் எங்களோட சஜஷன். அப்படி செகண்ட் லிஸ்ட் வந்துச்சுன்னா கட்டாயமாக உங்களுக்கு நாங்கள் இதே சேனலில் உங்களுக்கு வீடியோ போட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். எந்தெந்த மாணவர்களாக செலக்ட் ஆனீங்களோ அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். நீங்கள் உங்கள் எல்லாத்துக்குமே ஆஃபர் லெட்டர் கிடச்சிரும். ஸோ அந்த ஆஃபர் லெட்டர் கிடைச்ச 15 டேஸ்க்குள்ளே வந்து, அதாவது வித்தின் 15 டேஸ்க்குள்ளே வந்து நீங்கள் வந்து உங்களோட ரெஸ்பெக்டிவான டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டில் போய் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். Thank you.